ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
ஐயா மௌனம்னா என்னங்க? நானும் எவ்வளோ நாள் மௌனம் இருக்கேன், ஆனால் மௌனத்தில் வந்து கூட எனக்கு மனசில் போராட்டமாக தான் இருக்குது. மௌனம்னா என்னங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஐயா சொல்கிறாரு, நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம் மௌனம்னா வாய் பேசாமல் இருந்தால் மௌனம்னு நினைக்கிறோம். ஐயா சொல்ற உண்மையான மௌனம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்த எண்ணத்தை கட்டி போடக்கூடாது, நம்மளை விட்டு போன எண்ணத்தை தேடி போகக்கூடாது, அதுதான் உண்மையான மௌனம் அப்படிங்கிறாரு. இந்த பதில் பாருங்க, நமக்கு வந்த எண்ணத்தை கட்டி போடக்கூடாதான், பிடிச்சி வைக்கக்கூடாது, நம்மளை விட்டு போன எண்ணத்தை தேடி போகக்கூடாது அப்படிங்கிறாரு. ஐயோ வித்தியாசமான பதிலா இருக்கே, இதுதான் வந்து மௌனம், மௌனத்தினுடைய உண்மையான பொருள் இதுதான் அப்படிங்கிறாரு. எனக்கு அப்படியே ஆச்சரியமா இருக்கு. ஓ, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு தெரியுது. இந்த கில்ட் ஆனது இந்த விஷயமா தெரிஞ்ச உடனே என்ன பண்றேன், கைலாசம் டாக்டர்கிட்ட, சார் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன், என்ன சொல்லுங்கிறார். நீங்க கொடுத்த புக்கை நான் படிக்கவே இல்லை அப்படிங்க. அப்படி பாக்குறாரு, மேலே எங்கேயும் பாக்குறாரு, என்னை மன்னிச்சுக்கிங்க, பட் எனக்கு இப்போ வந்து இதை படிக்கணுங்கிற ஆர்வமா இருக்கு, ஆனா எனக்கு இங்கிலீஷ் புக்கு படிக்க தெரியாது, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களான்னு கேட்டேன். என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டார். எனக்கு நீங்க படிச்சு விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அவர் ரொம்ப சந்தோஷம். அதாவது உண்மையை ஒத்துக்கிட்டான், படிக்கலங்கிறத ஒத்துக்கிட்டான், படிச்சு விளக்கம் கொடுங்கன்னு ஆர்வமா கேட்கறான். சரி, நான் வந்து பேஷண்ட்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு 9 மணி ஆகிடும், 8:30 9 மணி ஆகிடும். நீங்களும் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 9 மணிக்கு வீட்டுக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு சாப்டராக படித்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. சரி, நான் என்ன பண்ணுறேன், ஒரு வாரம் இருக்கும், ஒரு 7 நாட்கள் காலையில் இருந்து ஈவினிங் வரையிலும் வேலையை பார்த்துட்டு ஒரு 8 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புவோம். நானும் சரவணனும் ஒரு ஹோட்டலில் போய், சாரதி ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு 2 தோசை ஏதாவது நைட் டிஃபன் முடிச்சுட்டு இவர் வீட்டுக்கு போயிடுவோம். இவரும் பேஷண்ட்லாம் பார்த்துட்டு ஒரு 8:30 9 மணிக்கு ரெடியாக உட்காந்துருப்பாரு. ஃப்ளாஸ்க் ஒன்று எடுத்துக்குவார். எங்கள் கூட வந்து பார்த்தா நான், சரவணன், கைலாசம் டாக்டர் கூட வந்து மேட்டூர்லேருந்து ஒரு அன்பர், மேட்டூர் பக்கத்தில் ஒரு 60 கிலோமீட்டரில் இருக்குது, அங்கேருந்து ஒருத்தர் உட்காந்துருப்போம். ஒரு சாப்டர் எடுப்பார். மொத்தம் 6 சாப்டர் இருக்குது இந்த புக்கில். Don't delay என்லைட்மெண்ட்ல 6 சாப்டர் இருக்குது. ஒரு சாப்டர் எடுத்து படிப்பார், படிச்சுட்டு விளக்கம் கொடுப்பார். அப்படியே சாப்டர் முடிகிறப்ப ஓகே, டயர்டாக இருந்துச்சுன்னா டீ ஆளுக்கு ஒரு கப் சாப்பிட்டு மறுபடியும் படிப்போம். ஒரு 12, 12:30 அதிகபட்சம் 1 வரலுமே போகும். முடிச்சுட்டு ஓகே சார் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துடுவோம். ஒவ்வொரு சாப்டராக படிச்சு ஒரு 6 நாள் 7 நாள் முடிச்சாங்க. அதை முடிக்கிறப்ப அதாவது இதுவரை எவரும் சொல்லாத ஒரு உண்மையை வந்து ஐயா வந்து ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. அது இதை இதுக்கு முன்னாடி ஐயாவை பார்த்ததுக்கும் அந்த don't delay enlightenment புக்கை படித்து முடிச்சுட்டு ஐயாவை பார்க்கறது, எனக்கு ஐயா வந்து எப்படி இருக்கிறாருன்னா ஒரு விஸ்வரூபமாக தெரிகிறார். இந்த உண்மை வந்து இப்படி எளிமையாக ஒரு ஆளை கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு இதுவரை நான் வச்சிருந்த எல்லா ஐயாவை பற்றிய இது எல்லாமே உடஞ்சிருச்சு. நான் பிரம்மாண்டமாக பார்க்குறேன். இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கேன், மைண்டு இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கேன், மைண்டு டோட்டலாக அவங்க வந்து வேலையே இல்லைங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காருன்னு தோணுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்லேயே என்னாச்சுன்னா இதனுடைய தமிழாக்கம் எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிதுன்னு புக்கு ஜெராக்ஸ் காப்பி வந்துருச்சு கரெக்ஷனுக்காக. அந்த புக்கு வந்தோடனே கைலாசம் டாக்டர் கூப்பிட்டு கொடுத்தாரு, நீங்கள் படிச்சு பாருங்கன்னாரு. அந்த தமிழில் படித்த உடனே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் டவுட்லாம் கூட கிளியர் ஆகி ரொம்ப கிளாரிட்டியாக இருந்துச்சு. உடனே ஐயாவை பார்க்கணுங்கிற ஒரு வேகம். ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஐயா ஃபோன் பண்ணி, ஐயா உங்களை பார்க்கணுங்கய்யா அப்படிங்கிறேன். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஐயா நான் சேலம். உங்கள் பேர்? Jeevamani. சேலம்னு அவர் என்ன முடிவு பண்ணிட்டார், டாக்டர் கைலாசத்துடைய நண்பரா அப்படின்னாரு. ஆமாங்கய்யா. இப்போ என்ன நீங்களாம் வர போறீங்களா? அவரும் வராரா? நாங்கள் அது ஊரில் அவங்க எங்கள் ப்ரோக்ராம்லேயே இல்லை, கைலாசம் டாக்டர் கூட்டு போகிற ப்ரோக்ராம் இல்லை. வரீங்களான்னா ஆமாம் அவரும் வராரு, அவரையும் கூப்பிட்டு வந்துடுறோம்னு வாங்கன்ட்டார். இங்கேருந்து நாங்கள் நேராக போயிட்டு நாகர்கோவில் போயிட்டு அங்கே ஒரு அறிவுத்திருக்கோயிலாக இருக்குது, பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், அவரெல்லாம் பார்த்து பேசிட்டு அங்கே போங்காட்டி எங்கள் கைக்கு வந்து ஞான விடுதலை புக்கு பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. அந்த புக்கையும் கொடுத்துட்டு அங்கே நாகர்கோவில் ஒரு 10 காப்பி கொடுத்துட்டு ஐயாவை பார்க்க போகிறோம். ஐயா வந்து எங்களை அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, எங்கே இருக்கிறீங்க என்னன்னு கேட்டுட்டு இருக்காரு. ஐயா நாங்கள் வந்துட்டு இருக்கிறேங்க, ஒரு 1 ஹவரில் திருச்செந்தூர் வந்துருவோம் அப்படிங்கிறோம். திருச்செந்தூரில் பஸ் விட்டு இறங்குறோம், பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாரு. நான் பார்க்குறேன், ஓ ஐயாவே வந்து நம்ம ரிசீவ் பண்ணிட்டு போறாரு அப்படின்னு எங்களை ரிசீவ் பண்ணி, நம்மெல்லாம் நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னா, அத்தை மாமா யாராவது வராங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் போய் கூட்டுருவோம்ல, போய் கூட்டுருவோம், அவங்க போய் ட்ராப் பண்ண போவோம். அது மாதிரி ஐயா நிற்கிறாரு. எங்களை வந்து கூட்டு போறாரு. நான் அப்பதான் பார்க்குறேன், ஒரு ஞானியே வந்து நம்மளை வந்து வழிநடத்தி நம்மளை கூட்டு போறாரு அவர் வீட்டுக்குங்கும் போது அந்த நிகழ்வு என் மனசுல ரொம்ப நிகழ்ச்சியா சுற்றியும் பார்க்குறேன். எத்தனையோ பேர் சைக்கிளில் போகிறாங்க, பைக்கில் போகிறாங்க. திருச்செந்தூரில் ஒரு ஞானி இருக்கிறது யாருக்குமே தெரியல. ஒரு மகா ஞானி நடந்து போயிட்டு இருக்காரு, நமக்கு தான் தெரியுது, யாருக்கும் தெரியல. ஒரு நிகழ்ச்சி அப்படியே ஒரு ரொம்ப ஆனந்தத்தில் போய் அவர் வீட்டுக்கு போயிட்டு மதிய உணவு ஐயா பரிமாறுறாங்க. சாப்பிட்டு ஒரு நல்லா ஓய்வு எடுக்கிறோம். ஓய்வு எடுத்துட்டு ஈவினிங் ஒரு 5 மணி 6 மணி இருக்கும். கடற்கரைக்கு போகலான்ட்டு போகிறோம். கடற்கரைக்கு போகிற வழியில் ஒரு ஐயர் கடை, அங்கே வந்து பஜ்ஜி சாப்பிட்டு ஒரு காஃபி வாங்கி கொடுக்குறாரு. காஃபி குடிக்கிறேன். இன்னமும் எனக்கு காஃபியை குடிச்சேன்னா அந்த ஞாபகம் வரும், ஐயா நம்மளை கூப்பிட்டு போனது ஞாபகம் வரும். அப்படி ஒரு காஃபி குடிக்கிற பழக்கமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன, காஃபி குடிச்சா என்னுடைய மனசு வந்து ஒரு மகிழ்ச்சியாக ஒரு ஐயாவை சந்திச்சது ஞாபகம் வரும். முடிச்சுட்டு கடற்கரையில் உட்காந்து பேசுகிறேன். நீங்கள் பௌர்ணமி நாள் ஒரு 8 மணி வரையிலுமே உட்காந்து பேசிட்டு இருந்திருப்போம். நிறைய விஷயங்கள் ஐயா கூட டிஸ்கஸ் பண்ணோம். டிஸ்கஸ் பண்ணதில் பல விஷயங்கள் கிடைச்சிச்சு. அப்படியே டிஸ்கஸ் பண்ணி பண்ணி ஒரு எங்களுக்கு வந்து ஒரு 6 மாதம் ஆச்சு. இதை வந்து கிளியர் கட்டாக எந்த சந்தேகமும் இல்லாமல் புரியறதுக்கு 6 மாதங்கள் ஆயிடுச்சு. பல நேரங்கள் இரவு நம்ம வீட்டில் தங்கியிருக்கும் போதெல்லாம் இரவு 1 மணி வரைக்கும் கூட பேசிட்டு இருப்போம். பல நேரத்தில் மௌனமாக இருப்பார் ஐயா. அந்த நாங்களும் மௌனமாக இருப்போம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஓடும். அந்த மௌனம் வந்து இருப்பு கொள்ளாது. நம்மளால் அதை ரொம்ப அதிகரித்து ஏதோ ஒரு வார்த்தை பேசி மறுபடியும் இந்த மௌனத்தை வந்து கலைப்போம். ஐயாவுடைய பதில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுங்களேன், நான் வந்து வேதாத்திரி மகரிஷியில் இருந்ததுனால இந்த பாடலெல்லாம் தெரியும். ஐயா ஒரு விளக்கம் கொடுத்தாருன்னா இதுக்கு ஈக்குவலான விளக்கத்தை அவர் மகரிஷி இப்படி சொல்லியிருக்காரு, நான் வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். நான் பேச ஆரம்பிச்சா என்ன பண்ணுவார், சைலண்ட் ஆயிடுவார். எனக்கு இடம் கொடுப்பார். நான் என்கிட்ட இருக்கிற சரக்கெல்லாம் கொட்டி தீர்க்கிறவர்கள் இடம் கொடுப்பார். என்கிட்ட இருக்க எல்லா கருத்தையும் கொட்டி தீர்த்த விட்டு அவர் சைலண்டாகவே இருப்பார். அப்புறம் நான் தான் ஏன்னா ஐயாவுக்கு தெரியும், இந்த மாதிரி பேசுறவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் கொட்டி முடிச்சாதான் அடுத்து என்னன்னு கவனிப்பாங்கன்னு தெரியும். அதனால என்ன பண்ணுவார், சைலண்டாக இருப்பார். நான் கொட்டி முடிச்சு எதுவும் பேசுறதுக்கு எதுவும் இல்லாமல் உட்காந்துருப்பேன். அப்பதான் அவர் பேச ஆரம்பிப்பார். அப்படி வந்து நமக்கு இடமளித்தல் வந்து ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய விஷயம். அது என்னன்னா, இந்த உண்மையில அன்புன்னா என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தங்களுக்கு வேண்டி, அது என் பேச்சை கேட்கறவனுக்கு நான் வேண்டியதை செய்வேன்னா அது அன்பு கிடையாது. என் பேச்சை கேட்கறானா அவனுக்கு என்ன வேணுமோ செய்கிறேன் அப்படின்னா அது நம்ம அன்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அது அன்பு கிடையாது. உண்மையான அன்புங்கிற இடமளித்தல், சுதந்திரம் அளித்தல் தான் உண்மையான அன்பு. நம்ம செயல்படுறதுக்கு, நம்ம இயல்பை நம்ம வெளிப்படுத்துறதுக்கு அவங்க அதுக்கு இடமளிக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் உண்மையான அன்பு. அப்படி நான் என்ன வேணா பேசினாலும் சைலண்டாக கேட்பார், அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார். அப்படி இருந்து இருந்து அந்த உண்மையை புரிஞ்ச உடனே நமக்கு வந்து அந்த உண்மையை புரிந்த கணம் வந்து ஒரு கணம், ஒரு அரை வினாடி தான் ஐயா சொல்ற மாதிரி. நான் வந்து என்ன நினைச்சிட்டுனா, சும்மா இருக்கணும், மனசளவில் சும்மா இருந்தால் தான் நம்ம வந்து ஞானம் பெற முடியும். அப்போ மனதளவில் சும்மா இருக்கிறது என்ன பண்ணணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டேன். அப்படி முயற்சி பண்ணி அந்த முயற்சியில் தோத்துட்டு ஐயா போய் பார்க்கும்போது தான் அந்த உண்மையான புரிதல் எனக்கு ஏற்பட்டுச்சு.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் 28/3/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், கர்மா, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribhagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.